வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். சத்தீஸ்கர் மாநிலத்தில் 35,000 கோடி ரூபாய் மதிப்பில் மின் உற்பத்தி மற்றும் போக்குவரத்து கட்டமைப்பு திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். குவாட் அமைப்பில் வழங்கப்படும் அறிவியல் தொழில்நுட்ப ஆராய்ச்சிக்கான கல்வி உதவித்தொகை திட்டம் ஆசியான் நாடுகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி நாளை காலை 11 மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது. மக்களவைத் தேர்தல் தொடர்பாக தவறான தகவல்களை அளிக்கும் இணையதளங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் எச்சரித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்ட நேர இறுதியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் 7 விக்கெட் இழப்பிற்கு 219 ரன் எடுத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். விவசாயிகள் தங்கள் தரிசு நிலங்களில் சிறிய அளவிலான சூரிய மின் உற்பத்தி கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதற்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் 35,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 10 வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் அவர் பேசினார். புதுதில்லியிலிருந்து காணொலி வாயிலாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர், நாட்டின் மின்சார தேவையை பூர்த்தி செய்வதற்கும் நாட்டு மக்களின் மின்சாரத்திற்கான செலவினத்தை குறைப்பதற்கும் சூரிய மின்சக்தி திட்டங்கள் அதிக அளவில் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். பிரதமரின் வீடுகளில் சூரிய மின் உற்பத்தி செய்யும் திட்டம் குறித்து விளக்கிய பிரதமர், ஒவ்வொரு வீட்டிலும் சூரியசக்தி கட்டமைப்புகள் அமைக்கப்பட வேண்டும் என்று கூறினார். சூரிய மின் உற்பத்தியை வீடுகளிலேயே செய்வதன் மூலம் தங்களுக்கு தேவையான மின்சாரத்தை பயன்படுத்திவிட்டு எஞ்சியுள்ளவற்றை விற்பனை செய்து பொருள் ஈட்டவும் வாய்ப்பு கிடைக்கும் என்று பிரதமர் குறிப்பிட்டார். சத்தீஸ்கர் மாநிலம் ராஜ்கரில் தேசிய அனல் மின் உற்பத்திக் கழகம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள மின் உற்பத்தி திட்டம், ராஜ்நந்த்காவ்ன் மாவட்டத்தில் 450 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள சூரிய மின்சக்தி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைத்தார். 2 சாலை திட்டங்கள் மற்றும் ரயில்வே மேம்பாலங்களையும் சத்தீஸ்கரில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். குவாட் அமைப்பு நாடுகளில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆராய்ச்சி மேற்கொள்ளும் மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை திட்டம் ஆசியான் உறுப்பு நாடுகளில் உள்ள மாணவர்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ரெய்சானா உச்சிமாநாட்டில் குவாட் நாடுகளுக்கான அமர்வில் உரையாற்றிய அவர், இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா இணைந்து அமைத்துள்ள குவாட் அமைப்பில் உலகின் மாறிவரும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப புதிய முயற்சிகளை எடுத்து வருவதாக தெரிவித்தார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் இந்த ஆண்டு ஜூலை 1 தேதியன்று நடைமுறைக்கு வருகின்றன. இதற்கான அறிவிப்பை மத்திய உள்துறை அமைச்சகம் இன்று அரசிதழில் வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நாடாளுமன்றத்தில் இந்த 3 சட்டங்களுக்கான ஒப்புதல் வழங்கப்பட்டது. ஏற்கனவே நடைமுறையில் உள்ள குற்றவியல் நடைமுறை சட்டங்களுக்கு மாற்றாக இந்த 3 புதிய சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன.
ஜம்மு காஷ்மீரின் ஹந்த்வாரா போதைப்பொருள் பயங்கரவாதம் தொடர்பான வழக்கில் 4 அசையா சொத்துக்கள் மற்றும் 2 கோடி ரூபாய் ரொக்கத்தை தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் குப்வாரா மாவட்டத்தில் இது தொடர்பாக 4 பேரின் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் இதுவரை 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஆகிய பயங்கரவாத அமைப்புகளோடு தொடர்புடையவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 15 பேர் மீது குற்றப்பத்திரிகை பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேச பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் காஷ்மீரில் தீவிரவாத கட்டமைப்புகளை அழிப்பதற்கான முயற்சிகளை தேசிய புலனாய்வு முகமை தொடர்ந்து மேற்கொள்ளும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சி இடையே தொகுதி உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. இதன்படி தில்லியில் ஆம் ஆத்மி 4 தொகுதிகளிலும் காங்கிரஸ் 3 தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. குஜராத் மாநிலத்தில் காங்கிரஸ் 24 தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி 2 தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. ஹரியானாவில் காங்கிரஸ் 9 தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி 1 தொகுதியிலும் போட்டியிடுகின்றன. கோவாவில் உள்ள 2 தொகுதிகளிலும் சண்டிகரிலும் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுவது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாபில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் தனித்தனியே போட்டியிடுவது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அஸ்ஸாமை பொறுத்தவரை தொகுதி உடன்பாடு தொடர்பான பேச்சுக்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் ஆம் ஆத்மி கூறியுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமரின் உரை முடிவடைந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் 2024 சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி 8:05 முதல் 8:20 வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
மக்களவைத் தேர்தலில் பொதுமக்கள் தவறாமல் தங்களது வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் இன்று இரண்டாவது நாளாக மக்களவைத் தேர்தலுக்கான ஆயத்தப் பணிகள் குறித்து தமது குழுவினருடன் ஆய்வு மேற்கொண்ட திரு ராஜீவ்குமார், அரசியல் கட்சிகள் பணபலத்தை பயன்படுத்தக்கூடாது என்றும் பரிசுப் பொருட்கள், மது உள்ளிட்டவற்றை வாக்கிற்காக விநியோகிக்கக்கூடாது என்றும் வலியுறுத்தினார். தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாக நடைபெறுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் ஆணையம் எடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார். மாநிலத்தில் 4,33,000 மாற்றுத்திறனாளிகள் இருப்பதாக தெரிவித்த அவர், அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் அவர்கள் நடந்து சென்று வாக்களிக்க தேவையான ஏற்பாடுகள் செய்து தரப்படும் என்று கூறினார்.
மாநிலத்தில் உள்ள 68,144 வாக்குச்சாவடிகளில் 45,000 வாக்குச்சாவடிகள் வெப் கேமரா மூலம் நேரடியாக தேர்தல் ஆணையத்தால் கண்காணிக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். தேர்தல் முறைகேடுகள் குறித்து தெரிவிக்க சி விஜில் என்ற செல்போன் செயலி அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். வங்கிகள் குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும் முறையான ஆவணங்களுடன் பணத்தை எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தல் தொடர்பாக தவறான செய்திகளை இணையதளங்களில் வெளியிடுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இதனை உன்னிப்பாக கண்காணிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். இன்று நடைபெற்ற கூட்டத்தில் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர், உயர் அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகளும் தேர்தல் ஆணையத்தின் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றனர். தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி விஜயதரணி பிஜேபியில் இணைந்துள்ளார். புதுதில்லியில் இன்று பிஜேபி தலைமையகத்தில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், தமிழக பிஜேபி பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் ஆகியோர் முன்னிலையில் திருமதி விஜயதரணி தம்மை பிஜேபியில் இணைத்துக் கொண்டார். மத்திய அரசின் திட்டங்களால் தாம் பெரிதும் ஈர்க்கப்பட்டதாகவும் தமிழகத்தில் மத்திய அரசின் திட்டங்களை செயல்படுத்துவதில் ஆளும் திமுக மற்றும் அந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் ஆர்வம் காட்டவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். பிஜேபியில் மகளிரை முன்னிலைப்படுத்தி பெரிய அளவில் சாதனைகள் நடைபெற்று வருவதாக திருமதி விஜயதரணி கூறினார். அப்போது பேசிய மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் கைகளுக்கு வலு சேர்க்கும் வகையில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் பிஜேபியில் இணைந்து வருவதாக தெரிவித்தார். திருமதி விஜயதரணி முன்னதாக காங்கிரஸ் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் தாம் விலகுவதாக கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையில் செல்போன்களை பயனுள்ள வகையில் மாணவர்கள் உபயோகிக்க வேண்டும் என்று இந்திய தோல் பொருள் ஏற்றுமதிக் கழகத்தின் செயல் இயக்குநர் திரு ராமசெல்வம் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தின் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அரசு கலை அறிவியல் கல்லூரியில் போட்டித் தேர்வு விழிப்புணர்வு முகாமில் பேசிய அவர், மாணவர்கள் நேர மேலாண்மை கடைபிடிப்பது மிகவும் அவசியமாகிறது என்றார். தங்களுக்கு உள்ள திறமைகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார். செல்போன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போட்டித் தேர்வுகளுக்கான ஆயத்தப் பணிகளை ஆக்கப்பூர்வமாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தேர்வுகளில் தோல்வியடைந்தால் மனம் தளராமல் அடுத்தடுத்த தேர்வுகளை சிறப்பாக செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு ராமசெல்வம் கூறினார். விளையாட்டுச் செய்திகள். இங்கிலாந்துக்கு எதிரான 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்ட நேர இறுதியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் 7 விக்கெட் இழப்பிற்கு 219 ரன் எடுத்துள்ளது. ராஞ்சியில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் குல்தீப் 17 ரன்களுடனும் துருவ் 30 ரன்களுடனும் களத்தில் உள்ளனர். இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் 353 ரன் எடுத்துள்ளது.
மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது ஆட்டத்தில் பெங்களூரு இன்று உத்தரப்பிரதேச அணியை எதிர்கொள்கிறது. பெங்களூருவில் இந்த போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சத்தீஸ்கர் மாநிலத்தில் 35,000 கோடி ரூபாய் மதிப்பில் மின் உற்பத்தி மற்றும் போக்குவரத்து கட்டமைப்பு திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். குவாட் அமைப்பில் வழங்கப்படும் அறிவியல் தொழில்நுட்ப ஆராய்ச்சிக்கான கல்வி உதவித்தொகை திட்டம் ஆசியான் நாடுகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி நாளை காலை 11 மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது. மக்களவை தேர்தல் தொடர்பாக தவறான தகவல்களை அளிக்கும் இணையதளங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் எச்சரித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்ட நேர இறுதியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் 7 விக்கெட் இழப்பிற்கு 219 ரன் எடுத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.